கல்வியுடன் நற்பண்புகளையும் சொல்லி மாணவ செல்வங்களை வளருங்கள். திருப்போரூரில் கவிமுரசு பாரதி பேரவை சார்பில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் சாகித்ய பால புரஸ்கார் விருதாளர் பாலபாரதி வேண்டுகோள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தனியார் திருமண மண்டபத்தில் கவிமுரசு பாரதி பேரவையின் இரண்டாம் ஆண்டு நிறைவு விழா, உலக கல்வி தின விழா, பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசளிப்பு மற்றும் பாராட்டு விழா எனும் முப்பெரும் விழா பேரவையின் தலைவர் எம் குமார் தலைமையில் நடைபெற்றது. தமிழ் ஆர்வலர்கள் லட்சுமி தனஞ்செழியன், மணி, ராமச்சந்திரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பள்ளி கல்வித்துறையின் சிறார் மற்றும் ஆசிரியர் இதழ்கள் பொறுப்பாசிரியரும் சாகித்ய பாலபுரஸ்கரர் விருது பெற்றோருமான எழுத்தாளர் எஸ் பாலபாரதி கலந்து கொண்டு சமூகத்தில் பல்வேறு சேவைகளை செய்த விருந்தாளர்களுக்கு விருதுகள் வழங்கி வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் அவர் கூறியதாவது:
கண்டவர், காற்றையும் கையில் பிடித்து பழகியோர், களியும் கூழ் போல் கரைத்து குடிப்பவர், ஆற்றையும் மறித்து அணைகட்டி பாய்ச்சியோர், அண்டவெளிக்கது மண்டலம் அளந்தவர், கூற்றை எதிர்த்தவர் கொள்கை வகுத்தவர், ஏற்றமர் கொள்ளுவோம் நாங்கள் தமிழர்கள், வீரம் வீரம் என்றாடு நீ வேங்கை மாற்றான் வெல்லாடு, சீரும் பாம்பை வென்றாடு கண் சிவந்து நின்று போராடு, மறவர் படைதான் தமிழ் படை குல மானம் ஒன்று அடிப்படை, வெறிகொள் தமிழர் புலிப்படை, அவர் வெல்வார் என்பதை வெளிப்படை. நன்றி, வணக்கம். காற்று பாகிட ஏறிய சுவையும் ஒளிப்பசு பொழியும்.
மனிதத்தை மதிப்போம், மனிதத்தையும் அன்பையும் விதைப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இயல்பாகவே இயற்கையாகவே இந்த திருப்போரூரின் பெருமை முப்பெரும் விழாவின் ஒரு முத்தாய்ப்பான நிகழ்வு என்ற வகை ஒவ்வொரு விழாவிலும் ஒரு ஒரு விருது தரணும். அந்த அளவுக்கு பல அரிய ஆற்றல், திறமை, தகுதி வாய்ந்த தனஞ்செழியன் ஐயா அவர்கள் இம்மேடையில் இந்த முப்பெரும் விழாவில் மேன்மைமிகு சான்றோர்களால் விருது பெறுவது மட்டற்ற மகிழ்ச்சி. அவரது சமூக பணிகள் தொடர்ந்து அவர் அதில் ஈடுபட வேண்டும் என்ற பேராசிரியர் ஞானசேகர் அவர்களுக்கு சேவை செம்மல் விருது.
அந்த சான்றோரை நாம் இந்நிகழ்வில் விருது கொடுத்து மகிழ்விப்பது மன்றத்திற்கும் இந்த முப்பெரு விழாவிற்கும் மிகப்பெரிய பெருமை என்று எண்ணுவோம். மீண்டும் ஒரு பொதுநலத் தொண்டுக்கு போடுகின்ற புகழ் மாலை காண்பவரை சேவை களத்தில் இறங்க வைக்க தூண்டும் பாராட்டு பரிசு என்ற வகை கைத்தட்டல் கொடுங்க. உங்களுக்கெல்லாம் நடைபெற்ற போட்டி வந்து இந்த முறை வழக்கமா நடத்துறத விட கொஞ்சம் வித்தியாசமா நடத்தினாங்க. அவ்வளவு சிறப்பான நடிப்பு அந்த ரெண்டு குழந்தைகளும். பேர் ஒண்ணு சைந்தவின்னு நினைக்கிறேன். ஏக்னஸ் கிருபா. இப்ப ஏக்னஸ் கிருபாவை பார்த்து அவன் தமிழ் வந்து தமிழ்ல வந்து விஷயம் செய்தி இருக்குது, ஆழம் இருக்குது.
அடுத்து திருப்போரூர் எவர்கிரீன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் திருப்போரூர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளி, திருப்போரூர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளி புவனதர்ஷினி அவர்கள் நூல் விமர்சன போட்டியில் முதல் பரிசு. வாணி வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் செல்வி குழல்வாய்
திரு பாஸ்கர்
பள்ளியில் பயிலும் தேஜஸ்ரீ எனும் மாணவி தனி நடிப்பு போட்டியில் இரண்டாம் பரிசு பெறுகிறார். மாணவி கதை சொல்லுதல் போட்டியில் இரண்டாம் பரிசு பெறுகிறார்.
சரி, அன்பின் பயன் என்ன? அன்பு அருளாக மாற வேண்டும். அன்பிற்கும் அருளிற்கும் என்ன வேறுபாடு எனில், தம்மை சார்ந்தவர்களிடம் பயன் என்ன? அறிவு ஒழுக்கமாக மாற வேண்டும். ஒழுக்கமாக மாறவில்லை எனில் எந்த ஒரு பயனும் இல்லை.
யாது என்ற வினா உங்களுக்கு உதித்திருக்கும்.